ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து வீரப்போர் புரிந்து வீரமரணமடைந்த சிவகங்கை ஆண்ட மாமன்னர்கள் மருதுபாண்டியர்களின் 224ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு சென்னை மண்டல மாமன்னர் மருதுபாண்டியர் மற்றும் அகமுடையார் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வீரவணக்க நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை தி நகரில் உள்ள பசும்பொன் தேவர் மண்டபத்தில் நடைபெற்ற மாமன்னர் மருதுபாண்டியர்கள் வீரவணக்க நிகழ்ச்சியில் சென்னை மண்டல மாமன்னர் மருதுபாண்டியர்கள் மற்றும் அகமுடையார் சங்கங்களின் கூட்டமைப்பை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு சென்னை கிண்டியில் உள்ள மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலைக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கூட்டமைப்பின் தலைவர் டாக்டர் லயன் KV Kumaresan, ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி திரு எம் மலைச்சாமி ஆகியோர் தலைமை தாங்கினார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு PK Rajan, திருமதி R Indrani, doctor திரு ஜி ரங்கசாமி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். திரு சித்திரைக்குமார், திரு மெய்யப்பன், திரு ராமு என்ற ராமச்சந்திரன், திரு எம் பழனிவேல், திரு பி சிவலிங்கம், திரு ராஜு, திரு யுவராஜன் ஆகியோர் விழா ஒருங்கிணைப்பாளர்களாக செயல்பட்டனர். சிறப்பு அழைப்பாளர்களாக திரு எம் சேகரன், திரு VKC Thirunavukkarasu, வக்கீல் திரு சிவா, வழக்கறிஞர் திரு GM Sivasankar, Thiru R Sudarshan, Thiru G Panchanathan, Thiru R Sivabalan, திருமதி மாலதி செல்வம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். குழந்தைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள், முதியோர் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்ட மாமன்னர் மருதுபாண்டியர் வீர வணக்க அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கத்தின் செயலாளர் லயன் ஏ சரவணன் மற்றும் மாமன்னர் மருதுபாண்டியர் மற்றும் அகமுடையார் சங்கங்களின் கூட்டமைப்பு செயலாளர் திரு முத்துக்குமார் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மிக சிறப்பாக செய்திருந்தனர். நூற்றுக்கணக்கான பெண்கள் தலையில் முளைப்பாரி ஏந்தி வந்து மாமன்னர் மருதுபாண்டியருக்கு வீர வணக்க அஞ்சலி செலுத்தினர். மிக எழுச்சியுடன் நடைபெற்ற இந்த மாமன்னர் மருதுபாண்டியர் வீர வணக்க நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு சார்பில் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சென்னை மாநகராட்சி மேயர், துணை மேயர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அவர்களை மாமன்னர் மருதுபாண்டியர் மற்றும் அகமுடையார் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சிறப்பான வரவேற்பு அளித்து சங்க கூட்டமைப்பின் தலைவர் திரு ஏ.வி. குமரேசன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் திரு சித்திரைக்குமார் மற்றும் திரு ராஜன் ஆகியோர் ஏற்பாட்டில் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
எல்லாம் எடுத்துட்டு எடுத்துட்டேன். காலையில போகலாம்.
குறைக்க சொல்லுங்க, மாலையை கொஞ்சம் குறைக்க சொல்லுங்க. எடுத்து போடுங்க, அப்படியே மேலே போடுங்க. ஏதாவது மூஞ்சி தெரியுதா பாத்தீங்களா? ஒன்றும் தெரியல. மாலை எடுங்க, குறைங்க. ஓகே ராஜா, ஓகே ராஜா. அதான் என்ன சொல்லுங்க? எடுத்துரு எடுத்துரு எடுத்துரு. அதே மாதிரி அந்த பக்கம் எடு ராஜா. அந்த பக்கம் மாலை எடுங்க. இல்ல இல்ல, மாலையை குறைக்கட்டும் குறைக்கட்டும். மூஞ்சி தெரியுதா ஏதாவது?
கொஞ்சம்
யார் போட்டோ எடுக்கிறீங்க?